உங்க குழந்தைக்கு நீங்களே விஷம் கொடுப்பீங்களா அது உங்க குழந்தையோட பிறந்த நாள் அன்னைக்கு உங்க குழந்தைக்கு நீங்க விஷம் கொடுப்பீங்களா நான் கேட்கறது ரொம்ப அபத்தமாக ஆச்சரியமா இருக்கா கோவம் கூட வருதா பிறந்த நாள் கேட்கல படம் போடுறோம் டோரா டோராபுஜி படம் கார்டூன் படம் டாமஞ்சரி படம் இல்லைன்னா நமக்கு ரொம்ப பிடிச்சமானவங்களோட படத்தை போடுறோம் அந்த கலர்ஸ் என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ் உங்களுக்கு தெரியுமா சிம்பிளா பேக்கரியில் யூஸ் பண்ணுற கலர்ஸுக்கு அவங்க வச்சிருக்க பேரு ப்ளூ ஒன் ப்ளூ டூ சிப்ரஸ் ரெட் டூ கிரீன் த்ரீ ரெட் ஃபார்ட்டி ரெட் த்ரீ எல்லோ இந்த மாதிரி கலர்ஸ்க்கு அவங்க பேர் வச்சு அதை வச்சு தான் அந்த படத்தெல்லாம் வரைஞ்சி கொடுக்குறாங்க உங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத மோசமான கெமிக்கல்ஸ் அது எல்லாத்துலையும் இருக்கு நம்ம குடலுக்கு இதெல்லாம் செரிக்கக்கூடிய தன்மையே கிடையாது குடல்லேயும் இருக்க முடியாம குடலு விட்டு வெளியேறவும் முடியாம குடலையே தங்கிடும் நாளடைவில அது சேர்ந்து சேர்ந்து ஒரு கட்டியா மாறிடும் என்னைக்கோ ஒரு நாள் சாப்பிட்ற கேக்கு தானே சொல்லிட்டு நினைக்காதீங்க இந்த ஃபுட் கலர் நீங்க சாப்பிடுற ஸ்வீட்ல இருக்கு சாக்லேட்ல இருக்கு ஐம்பது காசுக்கு வாங்கிக்கிட்டேங்கிற கொய்யா முட்டையில் ஆரம்பிச்சு ஐந்நூறு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுற ஐஸ்கிரீம் வரைக்கும் இந்த ஃபுட் கலர் தான் இருக்கு இந்த ஃபுட் கலருஸுக்கு உலக நாடுகள் வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா இது ஒரு காசு யோஜனி எந்த ஒரு உணவுப் பொருள் அல்லது கெமிக்கல் கேன்சர் உண்டாக்குவதற்கு காரணமாக இருக்கிறதோ அதுதான் காசு இந்த ஃபுட் கலர்ன்றது ஒரு காசு சிக்கன் சிக்ஸ்டி பைவ் கோபி மஞ்சூரியன் பஜ்ஜி போண்டான வீட்டுல செய்யற கேசரி வரைக்கும் நாம ஃபுட் கலர் கேன்சரை சேர்க்கிற ஒரு மூலப்பொருள் இனி எந்த உணவுப் பொருள் எல்லாம் இயற்கைக்கு மாறான செயற்கையான கலரை பாக்குறீங்களோ அதை பார்க்கும் போதெல்லாம் அது ஒரு கேன்சரை உண்டாக்கக்கூடிய மூலப்பொருள்னு உங்க மனசுக்கு தோணும் அது ஸ்வீட் இல்ல விஷன்ற எண்ணெய் உங்க மனசுல உண்டாகணும் அதை வாங்கி கொடுத்தோம்னா நம்ம குழந்தைக்கு விஷத்தை வாயில ஊட்டி விடணுன்ற எண்ணெய் உங்க அத்தனை பேருக்கு வரணும் என்றது ஒரு காலத்துல யாரோ கோடியில ஒருத்தருக்கு வரக்கூடிய நோயா இருந்துச்சு ஆனா இன்னைக்கு மிக சாதாரணமான ஒரு நோயா ஆயிடுச்சுன்னா அதுக்கு இதெல்லாம் தான் முக்கியமான காரணம் நமது உண்மையான அன்புக்கு நாம சாயம் பூசி காட்டணும் அவசியம் இல்லை அன்புன்ற பேர்ல அவங்க வாயில விஷத்தை அவசியம் இல்ல புட்கள எதுல இருந்தாலும் அது சாக்லேட் கேசரி எதுவா இருந்தாலும் இனிமே அதை சாப்பிட மாட்டேன்ற சபதத்தை நாம எடுத்துக்கணும் அது விஷன்னு அதை தூக்கி அறியும் நாம சாப்பிடக்கூடாது நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவினர்கள் சொந்தக்காரங்க யாரையும் சாப்பிட விட கூடாது இத்தனை காலம் இருண்ட விழிகளை என்ற வரையில் திறந்து பார்த்து சுயத்தை இன்றை மீட்டெடு அகிலம் போற்றும் அரப்தமேனாய் அன்பை கொண்டு ஒன்றிணைவோம்